அனைவருக்கும் வணக்கம். Welcome to Life of Nandhu. நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம Mangal and Mangalல வாங்கியிருந்த வளையல் பற்றின வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து Mangal and Mangalல இருக்க சீட்டோட டீட்டெயில் தான் கொடுத்துருக்கேன். செய்கூலி,சேதாரம், GST இல்லாமல் நம்ம எப்படி வந்து நகை வாங்குறது அப்படின்றத பற்றின ஒரு டீட்டெயில் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா Mangal and Mangalோட அட்சய தங்க நகை சேமிப்பு திட்டம், இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்றது புரியும். இந்த கார்ட்லேயே Mangal and Mangalோட ஃபோன் நம்பர் கூட இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அந்த நம்பருக்கு கூட நீங்கள் காண்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் கேட்டுக்கலாம். Mangal and Mangalல இன்னும் வெரைட்டி ஆஃப் ஸ்கீம்ஸ்லாம் இருக்குது. நம்ம வந்து ஒவ்வொரு வீடியோவாக வந்து பார்க்கலாம். இன்றைக்கி வந்து இந்த ஸ்கீமை பற்றி பார்க்கலாம். இந்த ஸ்கீமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நம்மளால் முடிஞ்சது 1000 ரூபாயிலிருந்து நம்ம வந்து 1000 ரூபாய், 2000 ரூபாய், 5000 ரூபாய், 10,000 ரூபாய் அந்த மாதிரி வந்து கட்டிக்கலாம். நாங்கள் ஆரம்பிச்சிருக்க ஸ்கீம் வந்து பார்த்திங்கன்னா 5000 வந்து கட்டியிருக்கோம். இன்றைக்கி ரேட்டுக்கு, அதாவது 23 நவம்பரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராம் வந்து 7300 ரூபா. அதனால் நான் கட்டியிருக்க 5000 ரூபாய்க்கு எவ்வளோ வெயிட் வந்து கிராம் வந்து ஆட் ஆகிருக்கோ அதை வந்து இங்கே போட்டிருக்காங்க. நான் கட்டியிருக்க 5000க்கு 685 மில்லிகிராம் வந்து ஆட் ஆகிருக்கு. 5000க்கு மேலே சீட்டு போடும்போது பேன் கார்டு இல்லைனா ஆதார் கார்டு, அதுக்கப்புறம் உங்களோட ஃபோன் நம்பர் வேணும். நீங்கள் எந்த ஃபோன் நம்பர் வந்து உங்களோட ஆதாரோட லிங்க் பண்ணியிருக்கீங்களோ அந்த ஃபோன் நம்பர் வந்து வச்சுக்கோங்க.
இந்த ஸ்கீமில் நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் விதிமுறைகள்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த திட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து 15 மாதம் வந்து நம்ம கட்டுற மாதிரி இருக்கும். அதில் வந்து 1000 ரூபாய், 2000 ரூபாய், 5000 ரூபாய், 10,000 ரூபாய் இல்லைனா அதுக்கும் மேலே கூட நம்ம கட்டிக்கலாம். இதில் வந்து நம்ம சேர்கிற எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிஃப்ட் கொடுப்பாங்க. ஏதாவது பாத்திரங்கள், குக்கரு, கிச்சன் செட் அந்த மாதிரி கிஃப்டெல்லாம் ஏதாவது கொடுப்பாங்க. ஒருவேளை நமக்கு வந்து அந்த கிஃப்ட்டு வேணாம் அப்படின்னா அதிலிருந்து வந்து கொஞ்சம் அமௌண்ட் வந்து நம்மளோட அக்கௌண்ட்டுக்கு வந்து ஆட் ஆயிரும். அதே மாதிரி இது வந்து 15 மாதம் ஸ்கீமு. இதில் வந்து நீங்கள் ஒரு வேளை ஒரு மாதமோ 2 மாதமோ கட்டலை அப்படின்னா நம்மளோட ஸ்கீம் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகும். நம்ம 15 மாதம் கட்டி முடிச்சதுக்கப்புறம் ஒரு 30 நாள் கழித்து தான் வந்து நம்ம வந்து நகை வாங்க முடியும். ஒருவேளை இந்த ஸ்கீமில் வந்து நம்ம ஏதாச்சும் நகை வாங்கியிருக்கோம் அப்படின்னா அதை வந்து ஒரே நகையாக தான் வாங்கணும்னு இல்லை, நமக்கு சேர்ந்துருக்க கிராம் படி பிரித்து பிரித்து நகை வாங்கிக்கலாம். அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா நம்ம வந்து வேறு வேறு வேஸ்டேஜில் வந்து நகை வாங்கியிருக்கோம் அப்படின்னா அதை வந்து ஆவரேஜாக வந்து கணக்கு போடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை இந்த ஸ்கீமில் நம்ம ஏதாவது நகை வாங்கிட்டு அந்த மாடல் பிடிக்கல அப்படின்னா 3 டேஸ்க்குள்ளே வந்து நம்ம மாற்றி எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்கீமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட்டுற பணத்துக்கு வந்து கிராமாக தான் வரவு வைப்பாங்க. அதாவது இன்றைக்கி விலைக்கு வந்து நீங்கள் கட்டும்போது என்ன வந்து கிராம் இருக்கோ அதில் தான் கணக்கு பண்ணி வைப்பாங்க. நம்ம 15 மாதம் முழுசாக முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து ஒரு மாதம் கழித்து 18% வரைக்கும் இருக்கிற நகை வந்து எது வேணால் எடுத்துக்கலாம். அதேமாதிரி GSTயும் நம்ம கட்ட தேவையில்லை. அதாவது இப்போ நமக்கு வந்து ஒரு 5 கிராம் சேர்ந்துருக்கு அப்படின்னா அந்த 5 கிராமுக்கு செய்கூலி,சேதாரம், GST எதுவுமே இல்லாமல் அப்படியே வந்து நம்ம நகை வாங்கிட்டு போகலாம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒருவேளை நமக்கு 10 கிராம் சேர்ந்துருக்கு, நம்ம ஆனால் வந்து வாங்க போகிறது வந்து ஒரு 15 கிராம் வாங்குறோம் அப்படின்னா அந்த 10 கிராமுக்கு மட்டும்தான் நமக்கு செய்கூலி,சேதாரம், GST வந்து இல்லாமல் இருக்கும். நம்ம மேற்கொண்டு வாங்கின 5 கிராமுக்கு வந்து நம்ம செய்கூலி,சேதாரம், GST எல்லாமே வந்து கட்டுற மாதிரி தான் வரும்.
நம்ம பணத்தை கட்டி முடிச்சுட்டு ஒருவேளை தங்க நகையாக வாங்கலை, எனக்கு வந்து காசாக கொடுங்க அப்படின்னா கண்டிப்பாக திருப்பி தரமாட்டாங்க. அதே மாதிரி வெள்ளி பொருட்கள், வைர நகைகள், பிளாட்டினா நகைகள் தேவையாச்சு அப்படின்னா நம்ம கட்டிய தொகையை வந்து கணக்கு பண்ணிட்டு தான் வந்து நமக்கு வந்து போனஸ் சேர்த்து கொடுப்பாங்க. ஒருவேளை நீங்கள் இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணிவிட்டு பாதியிலே வந்து கட்டாமல் நிறுத்திட்டீங்க அப்படின்னா இந்த ஸ்கீம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அதை வந்து நீங்கள் வந்து வாங்க முடியும். ஆனால் அதுக்கு செய்கூலி சேதாரம்லாம் வந்து போடுவாங்க கண்டிப்பாக. நீங்கள் வந்து கேஷாக கட்டலாம், இல்லைனா டிடியில் கட்டலாம், இல்லைனா வந்து ஜிபேயில் கூட நம்ம பே பண்ணிக்கலாம். Mangal and Mangalனு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்கும். அந்த ஆப் மூலமாக கூட நம்மளோட சீட்டை கூட நம்ம பே பண்ணிக்கலாம். நீங்கள் சீட்டு ஜாயின் பண்ணும்போது மட்டும் நேராக போயிட்டு எல்லாமே உங்களோட மொபைல் நம்பர், அட்ரஸ்லாம் கொடுத்து நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து ப்ளே ஸ்டோரில் Mangal and Mangalனு டைப் பண்ணிங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து அந்த ஆப் வந்துடும். அந்த ஆப் மூலமாகவே நீங்கள் வந்து பணம் கட்டிக்கலாம். அதே மாதிரி எவ்வளோ கிராம் வந்து உங்களுக்கு வந்து சேர்ந்துருக்குன்னு பார்த்துக்கலாம். எப்போ உங்களோட ஸ்கீம் முடியுதுன்ற எல்லா டீட்டெயில்ஸுமே நீங்கள் வந்து ஆப்லேயே வந்து பார்த்துக்கலாம். இந்த மாதிரி விதிமுறையெல்லாம் வந்து இந்த திட்டத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க.
என்னால் முடிஞ்ச வரைக்கும் எல்லா டீட்டெயில்ஸும் தெளிவாக வந்து நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு அதுக்கு மேலே டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா வீடியோவை பாஸ் பண்ணி இந்த கார்டில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி இன்னும் உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்கோ அதை வந்து நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்த வீடியோஸில் இன்னும் இருக்க மற்ற சீட்டை பற்றி நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு லைக் ஷேர் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. உங்களை இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.